கும்பராசியை பொறுத்தவரை இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் ஏற்றமான காலம். குருவின் பார்வை ராசியில் உள்ளதுனால உடல் நலத்தில் ஏற்றம், எடுத்த காரியங்களில் வெற்றி. ராசிநாதனுடைய ஆட்சி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்கள், நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பண வரவு, பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலமாக நீங்கள் உங்களுக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் கூட்டு தொழிலில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஜாகிரதை. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் செய்யக்கூடிய தொழிலில் அதீத லாபம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். போட்டித் தேர்வில் சற்று சுணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருக்கும்.